அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
தமிழகத்தையே உலுக்குன முக்கியமான விவகாரம் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம். அந்த வழக்கை சிபிசிஐடி விசாரிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அதை வந்து சிபிஐக்கு மாத்தி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. அதை பத்தி மூத்த நிருபர் திரு பொன் குமரகுருபரன் அவரோட நம்ம வந்து இன்னைக்கு பேச போறோம். வணக்கம்.
வணக்கம்.
ஏன் நீதிமன்றத்துக்கு சிபிசிஐடி மேல நம்பிக்கை இல்லையா? கள்ளக்குறிச்சி அந்த வழக்கை ஏன் வந்து சிபிஐக்கு மாத்துறாங்க?
அதாவது சிபிசிஐடி மேல நம்பிக்கை இல்லையான்னு கேட்குறீங்க.
ம்.
ஆக்சுவலாக வந்து தமிழ்நாடு அரசு மேலேயே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நீதிமன்றம் கொடுத்துருக்க அந்த உத்தரவை பார்த்தா நமக்கு அது தெரியுது.
சரி.
சிபிசிஐடி வந்து இந்த கள்ளச்சாராய மரணங்களை விசாரிக்கிறதுல மட்டும் இல்லை, கள்ளச்சாராய விற்பனையை வந்து தடுக்கிறதுலையும் மொத்தமாக காவல்துறை செயலிழந்துருச்சு.
ம்.
செயலற்ற தன்மையும் ஒரு கனத்த மௌனத்தையுமே தான் தமிழக அரசு, தமிழக காவல்துறையிட நாங்கள் பார்க்குறோம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கிற விஷயமா இருக்குது.
ம். ஆமா, ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலேயே தான் வந்து அந்த கள்ளச்சாராயங்கள் காய்ச்சப்பட்டதா சொல்லப்பட்டது.
ஆமா, அதுக்கு அவங்க கொடுத்துருக்க அந்த தீர்ப்புலேயே பார்த்தீங்க அப்படின்னா, கல்லெறியும் தூரத்துல, அதாவது எப்படி காவல் நிலையத்துல இருந்து கல்லெறியும் தூரத்துல நீங்க கள்ளச்சாராயம் விற்கப்படுது, ஆனா கேட்டா இது எங்களுக்கு தெரியாதுன்னு நீங்க சொல்றீங்க, இதை எங்களை நம்ப சொல்றீங்களா அப்படிங்கிறதெல்லாம் நீதியரசர்கள் அதை கேட்டிருக்கிறாங்க.
ம். ம். கள்ளு காய்ச்சிருக்காங்க. ம். ம். ஓகே.
முதல்ல இந்த கிருஷ்ணகுமார், திரு பாலாஜி, இந்த இரண்டு நீதிபதிகளுக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டத்திலேயே நன்றியையும் நம்ம தெரிவிச்சிருக்கணும்.
ம்.
ஏன்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஏன் சிபிசிஐடி என்கொயரி இதுல சூட்டபிள் ஆகாது, இதை ஏன் சிபிஐ விசாரிக்கணும், ஏன் தமிழக காவல்துறை இதுல செயலிழந்துருச்சு, ஏன் நாங்க இவங்க மேல நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறத நாங்க சொல்றோம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அறுதியிட்டு ஜட்ஜ்மெண்ட்லாம், பழைய ஜட்ஜ்மெண்ட்லாம், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்லாம் அதில் கோட் பண்ணி ரொம்ப ஆணித்தரமாக தான் வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
இதை எதிர்த்து ஒருவேளை வந்து மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு போக வாய்ப்பு இருக்கு. அப்படியே ஒருவேளை போனாலும் கூட அந்த கேஸ் வந்து மேல்முறையீட்டில் நிற்காதபடி அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப கிளியர் கட்டான ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்கு, உயர்நீதிமன்றம் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்.
ம். ம். ஓகே. ஓகே.
மூலம் இதனோட வழக்கு பின்புலத்தை நம்ம பார்க்கணும்.
ம்.
அதாவது ஜூன் 19, 2024 இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் நிகழுது.
ஆமா.
கிட்டத்தட்ட ஒரு 67 பேர் வந்து இறந்துடுறாங்க. மெத்தனால் கலந்த அந்த கள்ளச்சாராயம், அதாவது விஷச்சாராயம் தான் நம்ம குறிப்பிடணும்.
ம்.
அதை அந்த கள்ளச்சாராயத்தை வந்து நம்ம குடிச்சதுனால 67 பேர் தொடர்ச்சியாக நம்ம இறந்துடுறாங்க. இறந்த உடனே அன்னைக்கே 19ஆம் தேதியே இந்த வழக்கை வந்து சிபிசிஐடி என்கொயரிக்கு தமிழக முதல்வர் அவர்கள் மாற்றுறார்.
ஆமா.
அதன் தொடர்ச்சியாக வந்து கிட்டத்தட்ட 9 காவலர்கள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்படுறாங்க, இன்க்ளூடிங் எஸ்பி கள்ளக்குறிச்சி சமை சிங் மீனா அப்படின்னு ஒருத்தர் இருந்தார்.
ம். ம். ம்.
அவரையும் உட்பட 9 காவலர்களை தமிழக அரசு வந்து சஸ்பெண்ட் செய்து மாவட்ட ஆட்சியரை இடமாற்றம் செய்கிறாங்க.
ஆம்.
இந்த ரெண்டு இதெல்லாம் நடக்குது. இந்த டிபார்ட்மெண்ட்ல இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சிபிசிஐடி என்கொயரி நடந்துக்கிட்டே வருது. இதுக்கு நடுவில் சிபிசிஐடி மேலே எங்களுக்கு நம்பகத்தன்மை இல்லை, தொடர்ச்சியாகவே அவங்க ஃபெயிலியராக இருக்கிறாங்க தமிழக காவல்துறை, அதனால இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி 5 பேர் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க.
ம். ம்.
குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் இன்பதுரை, அதே மாதிரி பாமக அவர்களுடைய மூத்த சீனியர் வழக்கறிஞர் பாலு, பாஜகவை சேர்ந்த திரு மோகன்தாஸ், தேமுதிகவுடைய துணை பொதுச் செயலாளரான பார்த்தசாரதி, அதிமுகவுடைய வால்பாறை முன்னாள் எம்எல்ஏ ஸ்ரீதரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 பேர் சிபிஐ என்கொயரி கேட்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க.
பாலு. ம்.
அந்த 5 மனுக்களையுமே வந்து ஒன்றாக சேர்த்து விசாரித்து தான் இந்த வழக்குல இப்போ சிபிஐ என்கொயரிக்கு ஆர்டர் போட்டிருக்கு ஹைகோர்ட்டு.
ம். அவங்க வச்ச கோரிக்கை என்ன? ஏன்னா ஒரு அரசியல் கட்சிகளா அது வந்து வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அதுல எதுவும் அரசியல் கால்குலேஷன் எதுவும் இருக்கா? இல்ல அவங்க எதன் அடிப்படையில இந்த சிபிஐ விசாரணை கோருறாங்க?
இந்த வாதத்தை வந்து அரசு தரப்புல வச்சாங்க.
ம்.
அதாவது இதை வந்து பொதுநல வழக்காகவே நீங்க எடுத்துக்க கூடாது, இது முழுக்க முழுக்க அரசியல் சார்போட அரசியல் எதிர்கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து போட்ட வழக்கு.
ம். ம்.
ஏன்னா இதுல இவங்களுக்கு 4 கட்சி வந்துருது, அதனால வந்து இவங்கெல்லாம் சேர்ந்து போட்ட வழக்கு, அதனால நீங்க இப்போ எடுத்துக்கவே கூடாது அப்படின்னு சொன்னப்பதான் உயர்நீதிமன்றம் ரொம்ப ஆணித்தரமாகவே வந்து ஏன் இந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் PIL வழக்கை நாங்கள் எதுக்கு விசாரணைக்கு ஏற்றுக்கிறோங்கிறதுக்கே ஒரு செக்ஷன் இருக்கு, ஒரு இதை கொடுத்துருக்குறாங்க, ஒரு விளக்கம், ஒரு பாயிண்டே கொடுத்துருக்குறாங்க.
ஆமா. ம். கொடுத்துருக்காங்க, விளக்கம் கொடுத்துருக்காங்க. ம்.
அதாவது அடித்தட்டு மக்களுக்கு குரலற்றவர்களுடைய குரலாக அடித்தட்டு மக்கள் பிரச்சனைகளை வந்து யார் கொண்டு வந்தாலும் அதன் பின்னணியில வந்து நாங்கள் அரசியல் இருக்குங்களா பார்க்க தேவையில்லை, நாங்கள் இது விசாரணைக்கு எடுத்துக்குவோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக உச்ச நீதிமன்றத்துடைய பழைய ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் கோட் பண்ணி இந்த விசாரணையை நாங்கள் ஏற்றுக்கிறோம், இந்த காரணத்துக்காக நான் இந்த விசாரணையை ஏற்றுக்கிறோங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க.
ம். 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 ஸோ இது அரசியல் காரணம்ன்றது ரூல்ட் அவுட்.
ஸோ வந்து ரூல்ட் அவுட், அங்கேயே ரூல்ட் அவுட் ஆயிடுது.
ம்.
இந்த வழக்கு பதிவான 5 நாட்களுக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு 15 பேருக்கு மேலே நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் அப்படிங்கிறவர் தான் இல்லை மெயின் அக்யூஸ்டு, அவரை நாங்கள் செக்யூர் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அரசு தரப்பு வாதங்களாக முன் வச்சிருக்கிறாங்க.
ம்.
இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப மைனூட்டா ஸ்ரீதரன் வந்து அவர்கள் வந்து என்ன ஒரு ப்ரேயர் வைக்கிறாருன்னா கோர்ட்ல SC/ST ஆக்டின் கீழே இந்த வழக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
67 பேர் இறந்ததுல பெரும்பான்மையான பேர் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க, அதனால பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க பாதிக்கப்பட்டதுனால SC/ST ஆக்டின் கீழே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ப்ரேயரையும் வந்து ஸ்ரீதரன் வந்து வச்சிருந்தார்.
ஓகே.
அதையும் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க.
ம்.
அதுக்கும் இந்த வழக்குல தீர்ப்பு அளிச்சிருக்கிறாங்க.
ம்.
அரசு தரப்புல வந்து சிபிசிஐடி என்கொயரி வந்து பெருமளவு முடிஞ்சிடுச்சு.
ம்.
ரெண்டே ரெண்டு மருத்துவ காரணங்கள் ரிப்போர்ட் மட்டும் தான் பெண்டிங்கு, அதையும் வந்துருச்சு அப்படின்னா நாங்கள் இந்த வழக்கையே வந்து முடிச்சிருவோம் அப்படி இப்படின்னு சொல்லி அரசு தரப்புல வாதம் வச்ச போது உயர்நீதிமன்றம் ரொம்ப தெளிவான ஒரு இதை சொல்லிடுச்சு.
ம். ம். ம்.
அதாவது மாநில காவல்துறை சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணாலும் சரி, சம்மந்தப்பட்ட வழக்கை சிபிஐக்கு மாத்துறதுக்கு முழு அதிகாரம் உயர்நீதிமன்றத்துக்கு இருக்கு.
ம்.
அதனால நீங்க சார்ஜ் ஷீட் கூட நான் ஃபைல் பண்ணல, நீங்க விசாரணையை தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நாங்க சிபிஐ என்கொயரிக்கு மாத்துவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க.
ஆனா இங்க தேவை என்னென்ன இருக்கு? ஏன் சிபிஐக்கு மாத்தணுன்ற தேவை என்ன இருக்கு? சிபிசிஐடி இவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்காங்க, இவ்வளவு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் நாங்க பண்ணியிருக்கோம்னு அரசாங்கம் சொல்லுது. அதை தாண்டி மாத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு?
மாற்ற வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படின்னா, முதல் தேவை, இந்த கேஸ் வந்து அண்டை மாநிலங்கள் எல்லா இடத்துலையுமே பரவி போயிருக்கு.
ம்.
அதாவது சம்மந்தப்பட்ட அந்த மெத்தனால் வந்து ரெட் ஹில்ஸ்லேருந்து, அதாவது தமிழ்நாடு எல்லைக்குள்ள ரெட் ஹில்ஸ்லேருந்து ப்ரொக்யூர் பண்றாங்கன்னு சொன்னாலும் பாண்டிச்சேரியிலேருந்து கடத்தி கொண்ட வரப்பட்டதா ஒரு தகவல் இருக்கு.
ஆ. ஓகே.
போலீஸோட என்கொயரிலையும் அது தெரிய வருது.
ம்.
பாண்டிச்சேரியிலேருந்து அந்த ஸ்பிரிட்டு வந்து கடத்திட்டு வந்து இங்க விற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க.
ம். சரி.
அதே மாதிரி ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்களை சேர்ந்தவங்கள்ட்டையும் அங்கேருந்தும் ப்ரொக்யூர் பண்றாங்க. யார் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்கல்ல, கள்ளச்சாராயம் உற்பத்தி பண்ணி அந்த விற்பனை பண்றவங்க ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி இந்த 3 அண்டை மாநிலங்கள், தமிழ்நாட்டில் இருக்க அண்டை மாநிலங்கள் தான் அவங்க ப்ரொக்யூர் பண்றாங்கங்கிற ஒரு இது இருக்குது, பார்வை இருக்குது.
ஆமா.
அதனால இந்த வழக்கை வந்து தமிழ்நாடு சிபிசிஐடி விசாரிக்கிறதுக்கு ஏற்புடையதில்லை. ஏன்னா அவங்களோட எல்லை வந்து தமிழ்நாடு எல்லை கூட முடிஞ்சிடும்.
ம். ம்.
விசாரணை எல்லைங்கிறது தமிழ்நாடு ஜூரிஸ்டிக்ஷன் இதோட முடிஞ்சிடும், தமிழ்நாடு முடிஞ்சிடும்.
ம்.
நீங்க பக்கத்து ஸ்டேட்லையும் நீங்க போய் விசாரிக்கணும் அப்படின்னா அதுக்கு சிபிஐ தான் கரெக்டா இருக்கும்.
ம்.
ஆகையினால சிபிஐ என்கொயரி தான் இதுக்கு சரியானது அப்படிங்கிற அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை அவங்க சொல்றாங்க.
ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இல்ல ஒரு நீதிமன்றம் ரொம்ப பெரிய கோபம் அடைஞ்சது வந்து அந்த 9 பேர் சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னு சொன்னேன்ல, 9 காவலர்கள்.
ஆமா. காவலர். ம்.
அந்த 9 காவலர்கள் சஸ்பெண்ட் ஆனதுல அந்த எஸ்பி கள்ளக்குறிச்சி சமயசிங் மீனா அவருடைய சஸ்பெண்ட் உத்தரவு மட்டும் ஒரே மாசத்துல ரிவோக் பண்றாங்க.
ம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் ரிவோக் பண்ணிட்டு அவரை தாம்பரம் மாநகர காவல்துறையில டிராபிக் டெப்டி கமிஷனரை அப்பாயின்மெண்ட் பண்றாங்க.
ஓகே. ஆ. ம். ம்.
இதை வந்து கோர்ட்டு வந்து கேள்வி எழுப்புறப்பவும் இந்த வழக்கு தொடுத்த அந்த 5 பேரும் அதை குறித்து கேள்வி எழுப்புறப்போ அவங்க அரசு தரப்பு சொன்ன வாதம், இது வந்து நான் சென்சிட்டிவ் போஸ்ட்டு, அவர் வந்து டிஜிபிக்கு ஒரு விளக்க கடிதம் கொடுத்துட்டாரு, அந்த விளக்கத்தை ஏத்துக்கிட்டு கவர்மெண்ட் அவரை ரீஇன்ஸ்டேட் பண்ணிடுச்சு அப்படிங்கிற வாதத்தை முன் வைக்கிறாங்க.
ம். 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 67 பேருடைய உயிருக்கு இவ்வளவுதான் வந்து நடவடிக்கை.
அதுதான் அதுலயும் ஒரு பெரிய ஒரு தப்புலாம் பண்ணியிருக்கிறாங்க, அதெல்லாம் விரிவாக பேசுறேன்.
ம்.
அதாவது இந்த ரீஇன்ஸ்டேட் பண்ணி அவர்னால ரீஇன்ஸ்டேட் பண்ணிட்டோம், நான் சென்சிட்டிவ் போஸ்ட் தான் போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
ம்.
அதைத்தான் கோர்ட்டு கேள்வி எழுப்பியிருக்கு. ஒரு டிபார்ட்மெண்டல் என்கொயரி நீங்க வைக்கல, சம்பந்தப்பட்ட அதிகாரி மேல நீங்க உரிய நடவடிக்கை டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கவும் இல்லை அப்படிங்கும்போது ஒரு விளக்கம் கொடுத்துட்டாரு அப்படிங்கிற ஒரே ஒரு லெட்டரை மட்டும் வச்சுக்கிட்டு அவரை நான் சென்சிட்டிவ் போஸ்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா இது எந்த வகையில இது ஏற்புடையதா இருக்கும்?
ம். ம்.
நீங்க வந்து அவர் இப்போ இன்னைக்கு அவர் டெப்டி கமிஷனர் டிராபிக்ல இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு அதிகாரமிக்க பதவி இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. அவர் சிபிசிஐடி என்கொயரியில அவர் வந்து தலையிட மாட்டாரா? அதுக்கு நீங்க உத்தரவாதம் தந்துட முடியுமா அப்படின்லாம் கோர்ட் இன்னைக்கு கேள்வி எழுப்பியிருக்கு.
ம். ம்.
அவருக்கு மீண்டும் பணி வழங்கப்பட்ட எந்த விதமான முறையான விசாரணையும் நடத்தப்படாம அவருக்கு மட்டும் நீங்க பணி வழங்கினதுல ஒரு உப்பு துளி அளவு கூட நியாயம் கிடையாது அப்படிங்கிறத கோர்ட்டு ஆணித்தரமா சொல்லியிருக்கிறாங்க.
ம். ஓகே.
நீங்க எந்த அளவுக்கு கவர்மெண்ட் இந்த விஷயத்துல அவ்வளவு லெதாஜிக்கா இருக்காங்க அப்படின்னா, அதாவது மொத்தம் இந்த இதுல இறந்தது போனது 67 பேர்.
ம்.
ஆனா கவர்மெண்ட் கொடுத்துருக்க ரிப்போர்ட்ல பாத்தீங்க அப்படின்னா 2 வெவ்வேறு ரிப்போர்ட்ல ஒரு இடத்துல 67 பேர் இறந்தாங்க, இன்னொரு இடத்துல 68 பேர் இறந்தாங்கன்னு சொல்லுது.
ம்.
அப்போ கவர்மெண்ட் கிட்டேயே மொத்தம் எத்தனை பேர் இறந்தாங்கிறதுக்கு சரியான டேட்டா இல்லை. இது கோர்ட்டே சொல்லுது.
ஆ. ஆ.
நீங்க கொடுத்துருக்க ரிப்போர்ட்லயும் வெவ்வேறு மாறி மாறி சொல்லிருக்கீங்க நம்பரு, அதுலேயே எங்களுக்கு ஒன்றும் புரியல.
ம். ம். ம்.
ஆனா நீங்க பெரும்பகுதியான இதெல்லாம் வந்து 67 பேர் தான் இறந்ததா எங்களுக்கு தெரிய வருதுங்கிறதுனால நாங்க 67 பேர் தான் இறந்ததா நாங்க குறிப்பெடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத சொல்றாங்க.
ஓகே.
ஸோ அரசாங்க சைட்லயே எவ்வளவு பேர் இறந்தாங்கன்னு டேட்டா இல்லை அப்படின்னா என்ன அளவுல இவங்க விசாரணை நடத்தியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுல.
ம். ம்.
ஸோ ரெண்டா பாண்டிச்சேரியில அவங்க போய் சரக்கு வாங்கிட்டு விற்கிறாங்கன்னா சிபிசிஐடி எப்படி போயிட்டு அங்க போய் விசாரணை நடத்த முடியும்?
ஓகே. ம்.
உங்களுக்கு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி இருக்குல்ல, ஆகையினாலதான் உங்களுக்கு சிபிஐ என்கொயரிக்கு மாத்துறாங்க.
ஆமா. ம்.
தமிழக காவல்துறை மேல ஒரு முழுமையான நம்பிக்கை இல்லை அப்படிங்கறதான் இதுல நீதிமன்றத்துடைய விசாரணை தீர்ப்புலேருந்து நமக்கு அது தெரிய வருது.
ம்.
May not be a fair and impartial investigation by CBCID. இதுல வந்து அதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதையும் கோர்ட்டு தெளிவாக சொல்லியிருக்குது.
ம்.
இன்னொன்று ஒரு விஷயம் பார்க்கணும், கல்லெறிஞ்ச தூரத்துல தான் கள்ளச்சாராயம் விற்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத நீதிபதிகள் அதுல சொல்லியிருக்கிறாங்க.
கள்ளச்சாராயம். ஆமா, ஆமா, ஆமா.
அதாவது பாத்தீங்க அப்படின்னா இந்த கோவிந்தராஜன் சொல்லிட்டு அரெஸ்ட் ஆயிருக்கார்ல மெயின் அக்யூஸ்டு, அவர் மேல வந்து 17 கேஸு இருக்கிறத கோர்ட்டே சொல்லுது.
ம். ம்.
17 கேஸ் அவர் மேல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல 9 கேஸு அவர் வந்து கன்விக்ட் ஆயிருக்காரு. அதுல அப்படி இருக்கிற ஒருத்தர் மீண்டும் மீண்டும் கள்ளச்சாராயம் விற்கிறதுக்கு எப்படி அவரால் முடிஞ்சது?
ம். ம்.
காவல்துறையை வந்து கண்காணிக்கல் தவறிடுச்சா? காவல் நிலையத்திலேருந்து ஒரு பக்கத்திலேயே அவரால் விற்க முடியுது அப்படின்னா அப்போ நீங்க எல்லாம் கூட்டாக தான் இருந்திருக்கிறீங்க, காவல்துறையும் இந்த கள்ளச்சாராயம் விற்பவர்களும் கூட்டா இருந்திருக்கிறீங்க, அவங்களுக்கு நீங்க துணை போயிருக்கிறீங்க அப்படிங்கிற அந்த கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்கிறாங்க.
ம். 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 ஓகே. இதுல அரசியல் தலையீட பத்தி எதுவும் வரலையா?
இந்த விஷயத்துல
ஏன்னா எதிர்கட்சிகள் வழக்கு தொடர்றாங்க அப்படின்னும் போது கைது செய்யப்படுறவங்க எல்லாம் வந்து அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சினதாகவே இருக்காங்க. அதுக்கு பின்னணியில யார் இருக்காங்க அப்படிங்கிற கேள்வியை அந்த எதிர்கட்சிகள் வைக்கலையா அந்த வழக்கு?
எதிர்கட்சிகள் கேட்டாங்க.
ம்.
அதாவது நீங்க பாமக வழக்கறிஞர் பாலு அவர்கள் வாதம் புரிஞ்சப்பவும் சரி, இன்பதுரை அவர்கள் சைடில் பேசினப்பவும் சரி, இதன் பின்னாடி வந்து மிகப்பெரிய அளவுல அரசியல் பின்புலம் இருக்கிறது தான் நாங்கள் தெரிகிறோம்.
ம்.
காவல்துறை அதிகாரிகள் மட்டும் இல்லை, அரசியல் பொலிட்டிக்கல் சப்போர்ட் இல்லைன்னா இந்த அளவுக்கு யாரும் வந்து இதை செய்ய முடியாது.
ம்.
நீங்க பாத்தீங்க அப்படின்னா கள்ளச்சாராயம் அங்கே விற்கப்படக்கூடிய சாராயங்கிறது ரெண்டு வகையான சாராயம் வெங்கடேஷ். ஒன்று வந்து அந்த கல்வராயன் மலையில காய்ச்சப்படக்கூடிய ஒரு சாராயம்.
ஓகே.
அது வந்து பாத்தீங்கன்னா அந்த கடுக்கா பட்டை இதெல்லாம் போட்டு அந்த பழங்கள்லாம் போட்டு அது ஒரு வகையில காய்ச்சுவாங்க.
ம். சரி.
அந்த ஊறல் ஊற வச்சு காய்ச்சுவாங்க. அதை அப்பப்போ போயிட்டு கல்வராயன் மலையில போய் அழிச்சிட்டு வருவாங்க.
ம். ம்.
இது ஒரு வகையில கள்ளச்சாராயம் வரும்.
சரி.
இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா மெத்தனால் இந்த மாதிரியான சப்ஸ்டன்ஸ்லாம் ஸ்பிரிட் இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் அங்கேருந்து பழைய சுகர் மில்ஸ்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அதை அங்கேருந்து வாங்கிட்டு வர்றது.
ம்.
ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, இங்கே இந்த அங்கே சாராயம் காய்ச்சுற கம்பெனிகள்ட்டேருந்து ஸ்பிரிட் இருக்கும், அங்கெல்லாம் வாங்கிட்டு வர்றது.
ம்.
வாங்கிட்டு வந்து இங்கே இவனுங்க வந்து அதோட கொஞ்சம் தண்ணி இல்லை ஏதாவது ஒன்று கலந்து அதை பாக்கெட் பாக்கெட்டாக போட்டு இவங்க ஓட்டுறது. இது ஒரு வகையான கள்ளச்சாராயம், இது விஷச்சாராயம்.
ம். இது வந்து விஷச்சாராயம்னு சொல்றோம். ஓகே.
இந்த ரெண்டு வகையான சாராயம் தான் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர் இந்த மாவட்டங்கள் முழுக்க அங்கே விற்கப்படுது.
ம்.
கோர்ட் வந்து அதுதான் கேள்வி எழுப்பியிருக்கு. ஒரு பக்கம் அந்த பக்கம் விற்கிறாங்க, ஒரு பக்கம் இந்த இது விற்கிறாங்க, ரெண்டையுமே தடுக்க முடியலன்னா அப்புறம் நீங்க என்ன கவர்மெண்ட் பண்றீங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம்.
கவர்மெண்ட் இவங்க சொன்னது பார்த்தீங்க அப்படின்னா, கோர்ட்டு சொல்லியிருக்குது, கடைசி 8 வருஷத்துல மட்டும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் இந்த 4 மாவட்டங்கள்ல ஏகப்பட்ட கேஸ், கள்ளச்சாராய கேஸ் வந்து ஃபைலா இருக்கு.
ம்.
குறிப்பா வட மாவட்டங்கள்ல அதிகப்படியான கேசஸ் ஃபைல் ஆகுது மற்ற தென்பகுதி மேற்கு மாவட்டங்களோட கம்பேர் பண்றப்போ.
ம்.
அப்படி இருக்கும்போது ஏன் இந்த இடத்த மட்டும் நீங்க கவனம் செலுத்தாம விட்டுட்டீங்க அப்படிங்கிற அந்த கேள்வியை உயர்நீதிமன்றம் எழுப்பியிருக்கு.
ம்.
வழக்கு தொடுத்தவர்களும் அதான் எழுப்புறாங்க.
ஓகே.
ஒரு ரிவ்யூ மீட்டிங் கூட நீங்க எதை எழுப்பலையா?
ம்.
போலீஸோட ரிவ்யூ மீட்டிங் நடக்கும்ல, அந்த ரிவ்யூ மீட்டிங்ல நீங்க இதை எழுப்பலையா?
ஆமா.
ஏன் இங்க தொடர்ச்சியா விற்கப்படுது?
ம்.
யாருக்கு பின்புலத்துல இருக்கா? உங்களுக்கு அது தெரியாதா அப்படிங்கிற அந்த கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்கிறாங்க.
ம். ம்.
பாமக சைட்ல இருந்து நம்ம பேசுறப்ப சொல்றது என்னன்னா, ஒரு சில ஆளுங்கட்சியை சேர்ந்த சில நபர்களுடைய ஒரு ஆசீர்வாதத்துல தான் இது தொடர்ச்சியா விற்கப்படுது, குறிப்பா கள்ளக்குறிச்சியை சேர்ந்தவங்களுடைய ஆசீர்வாதத்துல விற்கப்படுது அப்படிங்கிற அந்த சந்தேகத்தை எழுப்புறாங்க.
ஓ! ம். ம்.
இதெல்லாம் சிபிஐ என்கொயரி வரும்பொழுது கூட்டு வெளிப்படும்.
ஓகே.
சிபிஐ என்கொயரி வந்து இதெல்லாம் நோண்ட ஆரம்பிச்சு யாருக்கு பின்புலத்துல இருக்காங்கன்னு நோண்ட ஆரம்பிச்சா உண்மையிலேயே இதுல அரசியல் பின்புலம் இருக்கிறவங்க எல்லாம் பெருமளவுல சிக்குவாங்க.
ம். ம்.
ஸோ இந்த வழக்குல வந்து தொடக்கத்துல வந்து இந்த ஆதாரங்களை அழிக்கிறதுக்கு முற்பட்டாங்கன்னு ஒரு சந்தேகம் எழும்புச்சு.
ஆமா, ஆமா.
உதாரணத்துக்கு நம்ம சொல்லலாம், கலெக்டர் வந்து இந்த ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தர் பிரவீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அட்மிட் ஆகுறாரு.
ம்.
எப்போ 19 ஜூன் 2024 அவர் காலையில 3:45 அவர் தான் அட்மிட் ஆகிறார். ஃபர்ஸ்ட் பிரவீன் அட்மிட் ஆகும் பொழுது அதன் பிறகு ஒரு 5 பேர் அட்மிட் ஆகுறாங்க. 5 பேருமே இறக்குறாங்க.
ம்.
பிரவீன் உட்பட 5 பேர் இறக்குறாங்க. அப்போ மாவட்ட ஆட்சியராக இருந்தவர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, அவங்க வந்து கள்ளச்சாராயத்தினால இறக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆமா, ஒரு பொய்யான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
பொய்யான ஸ்டேட்மெண்ட் மறைச்சிடுறாரு.
அதுக்கு மேல வந்து தொடர்ச்சியா மரணங்கள் வர ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் கவர்மெண்ட்டுக்கு இது அவுட் ஆஃப் கண்ட்ரோலா போய் வேற வழி இல்லாம போலீஸ் ஆஃபீஸர்ஸை சஸ்பெண்ட் பண்ணி சம்மந்தப்பட்ட கலெக்டரை வந்து மாத்துறாங்க.
ம். மாத்துறாங்க. ம்.
இப்ப இது எல்லாம் சிபிஐ என்கொயரியில வரும்ல, யாரு உனக்கு முதல்ல பிரஸ் ரிலீஸ் உன்னை யார் இப்படி கொடுக்க சொன்னது, இதுக்கு பின் அழுத்தம்னா இது யார் கொடுத்தது, இது உங்களுக்கு அப்ப தெரியாதா?
ம். ஆ. அங்க ஒரு அழுத்தம் வந்துருந்துச்சுன்னா அது யார் குடுத்தது? ம்.
அதே மாதிரி கோர்ட் வந்து ரொம்ப அருமையான ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருக்கு.
ம். ம்.
டிசம்பர் 2023 டிஜிபி சங்கர் ஜிவால் வந்து அப்போ ஹோம் செக்ரட்டரியா இருந்த அமுதா அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாரு.
சரி.
எதுக்குன்னா, இந்த மெத்தனால்னு சொல்றீங்கல்ல, இந்த மெத்தனால் வந்து விற்கப்படுவதற்கான சரியான வழிகாட்டு நெறிமுறைகள் கிடையாது, தமிழ்நாடு கவர்மெண்ட்டே இல்லை.
ம். ம்.
அதனால இதை யார் விற்கலாம், யார் ப்ரொக்யூர் பண்ணலாம், இது எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்றது, இது எதுக்குமே வந்து வழிகாட்டு நெறிமுறைகள் இல்லைங்கிறதுனால நீங்க எங்களால் அது கண்காணிக்க முடிய மாட்டேங்குது. ஆகையினால இதுக்கு ஒரு கைட்லைன் ஒன்று நீங்க ஃப்ரேம் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு எப்போ சொல்றாரு?
ம்.
டிசம்பர் 2023 சொல்றாரு அவர்.
ஆ.
இது அப்பவே அவங்க ஃப்ரேம் ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா மரக்காணத்துல வந்து மே 2023 ஒரு 17 பேர் இறந்துருக்க மாட்டாங்க.
ம். ஆமா.
அதே மாசம் மதுராந்தகத்துல ஒரு 5 பேர் கள்ளச்சாராயத்தினால இறந்துருக்க மாட்டாங்க. ஸோ இதை எல்லாமே வந்து டிஜிபியோட லெட்டர்ல கவர்மெண்ட் ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற அந்த கேள்வியை உயர்நீதிமன்றம் எழுப்பியிருக்கு.
ம். ம்.
ஸோ இது எல்லாமே உயர்நீதிமன்றத்தை சந்தேகத்தை எழுப்புது.
ம்.
டிஜிபி ஒரு பக்கம் லெட்டர் அனுப்புறாரு, மெத்தனால் கைட்லைனுக்கு நீங்க ஒரு ஃப்ரேம் ஒர்க் பண்ணுங்கன்னு, அதன் நடவடிக்கை எடுக்கல. நீங்க நடவடிக்கை எடுக்காதனுடைய விளைவு என்ன ஆகுது? மதுராந்தகத்திலையும் மரக்காணத்திலையும் அடுத்தடுத்து கள்ளச்சாராயத்தினால உயிரிழப்புகள் ஏற்படுது.
ம்.
அப்பயாவது கவர்மெண்ட் விழிச்சுக்கிச்சா? அப்பவும் விழிச்சுக்கல.
இல்ல.
அப்ப அதனுடைய தொடர்ச்சி என்ன ஆகுது? ஜூன் மாசம் 2024 67 பேர் இறக்குறாங்க. அதுலயும் வந்து சரியான நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரியை ஒரே மாசத்துக்குள்ள சஸ்பெண்ட் செஞ்ச ஒரே மாசத்துக்குள்ள எந்த விதமான டிபார்ட்மெண்டல் என்கொயரியுமே நடத்தாம அவர் மறுபடியும் திரும்ப பணி வழங்குறீங்க அப்படின்னா நீங்க எந்த வகையில எல்லாத்தையும் அடிச்சுக்கா இருக்கிறீங்க அப்படிங்கிறதுல கேள்வியெல்லாம் உயர்நீதிமன்றம் எழுப்பியிருக்கு.
ம். ம். ஓகே.
அதனோட அடிப்படையில தான் இப்போ சிபிஐ என்கொயரிக்கு மாத்திருக்கிறாங்க.
ஓகே.
சிபிஐக்கு இப்போ கொடுத்துருக்க இது டைம் ஃப்ரேம் என்னன்னா 2 வாரத்துக்குள்ள இப்போ சிபிசிஐடி இந்த வழக்கு பத்தின எல்லா தஸ்தாவேஜுகளையும் சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும்.
ம். ஒப்படைக்கணும்.
2 வாரத்துக்குள்ள சிபிஐ வந்து என்கொயரியை ஸ்டார்ட் பண்ணணும். தங்களுடைய ஒவ்வொரு என்கொயரி பத்தின ரிப்போர்ட்டையுமே கீழமை நீதிமன்றம் விழுப்புரம் கோர்ட்ல தான் இது நடக்குது. விழுப்புரம் கோர்ட்ல அவங்க என்கொயரி ரிப்போர்ட்ஸை அப்பப்போ சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விவகாரத்துல உயர்நீதிமன்றம் கண்காணிப்பு வச்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா ஒரு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு இஷ்யூவா போகுது.
ம்.
வட மாவட்டங்கள் முழுக்க பாதிக்கப்படுது.
ஆமா.
நீங்க லாஸ்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா கடந்த 2023 2024லயே நாங்க வந்து இவ்வளவு பேரை பிடிச்சிருக்கோம்.
ம்.
கிட்டத்தட்ட சம்பவம் நடந்து ஜூன் 2024க்கு பிறகு கிட்டத்தட்ட 9,000 பேருக்கு மேல நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கவர்மெண்ட் டேட்டா சொல்றாங்க.
ஆமா.
அப்போ இவ்வளவு பேரை அரெஸ்ட் பண்ணிக்க முடிஞ்ச உங்களால இத்தனை நாள் ஏன் அரெஸ்ட் பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
ஏன் அரெஸ்ட் பண்ண முடியல? ம்.
2023 24 இந்த 2 வருடத்திலேயே அதிகப்படியான வழக்குகள், கள்ளச்சாராய வழக்குகள் கடந்த வட மாவட்டங்கள்ல மட்டுமே பதிவாயிருக்குன்னா இது ஒரு பெரிய சீரியஸ் இஷ்யூ இல்லையா?
ம். கண்டிப்பா.
சாராயம் அப்படிங்கிறது நீங்க ஒரு பக்கம் டாஸ்மாக திறந்து வச்சு ஒரு பக்கம் அரசே மது விற்குது, அது ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்குது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கள்ளச்சாராயம் ஒரு பக்கம் ஆறா ஓடுது இல்ல, அதை நீங்க கண்காணிச்சு நடவடிக்கை எடுக்கணும்ல.
ம். கண்டிப்பா.
2 வருஷத்துல இவ்வளவு கேசஸ் வந்து அங்க ஷூட் அப் ஆகுது அப்படின்னா இது ஏன் நீங்க கண்காணிக்க தவறிட்டீங்க?
ம்.
அடிப்படையில யாரு இதுக்கு பின்புலத்துல இருக்கா, அவங்கள ஏன் உங்களால அரெஸ்ட் பண்ண முடியல? 17 வழக்குல சம்பந்தப்பட்ட ஒருத்தன் கல்லறிகிற தூரத்துல இருந்துகிட்டு மறுபடியும் வந்து வெளியில வந்து ஒருத்தன் கலாச்சாரம் விற்கிறான்னா அவன் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல
ம். அப்போ ஒண்ணு காவல்துறை இன்எஃபிஷியன்ட்னு நீங்க சொல்லணும். இல்ல அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்றத சொல்லணும்.
சொல்லலாம்.
ம்.
காவல்துறை இன்எஃபிஷியன்ட்ங்கிறத கோர்ட்டே சொல்லிடுச்சு.
ஆ.
பின்னாடி யார் இருக்காங்க அப்படிங்கறத சிபிஐ இனிமே சொல்லும்.
ம். சொல்.
ஸோ சிபிஐ என்ன என்கொயரி நடத்த போறாங்கிறதெல்லாம் நம்ம வருங்காலத்துல பார்ப்போம்.
ஓ.
மேக்சிமம் இந்த வருஷ எண்டுக்குள்ளேயே உங்களுக்கு இதுல ஒரு முக்கியமான ஒரு ஸ்டெப்பு வரும் அப்படிங்கறதான் சிபிஐ வட்டாரத்துலயும் நம்ம சொல்றாங்க. ஏன்னா அவங்களும் கேஸ் கட்ட அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு பின்புலத்துல யார், எந்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க, எந்த அதிகாரிகள்லாம் இருக்காங்கிறதும் ஓரளவு சிபிஐ ஸ்மெல் பண்றதா தான் நமக்கு தகவல் வருது.
ஓகே.
பார்ப்போம் என்ன வந்து பார்ப்போம்.
நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். தொடர்ந்து இந்த வழக்கு எந்த பாதையில போகுது அப்படிங்கிறத இன்னொரு நிகழ்ச்சியில நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
கண்டிப்பா.
நன்றி.
நன்றி.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 spoon.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
Lion date syrup நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.